அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஆலிஸ்வெல். இதுவும் எதுவும் கடந்து போகும். வீரவேல் வெற்றிவேல். இன்னைக்கு வாஸ்து பற்றி ஒரு முக்கியமான தகவல் சொல்கிறேன். ஒரு வீடு ஒருத்தர் வாசக்கால் புதனில் வைக்கணுமா குருவில் வைக்க உச்ச வாசல் வைக்கணுமான்றது ஒருத்தருக்கு டவுட்டு. அதுக்காக கூப்பிட்டு இருந்தார். அதை போய் பார்த்தேன். அவர் பார்த்தீங்கன்னா உச்ச வாசல் வைக்கலாம், ஓகே, அதுதான் நான் சஜஷன் கொடுத்துட்டு வந்திருக்கேன். ப்ளஸ்ஸு உள்ள அவர் வடகிழக்கை கட் பண்ணி எடுத்துன்னு போய் உள்ளே வைக்கிறாரு. அப்படி வைக்காதீங்க, முன்னாடி தலைவாசலில் முன்னாடி வைங்க அப்படின்னு சொல்லி சஜஷன் கொடுத்துட்டு வந்தேன். அவர் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு உள்மூலையில் படிக்கட்டு போட்டிருக்காரு. உள்மூலை படிக்கட்டு, கேண்டிலிவர் படிக்கட்டு கிடையாது, உள்மூலை படிக்கட்டு போட்டிருக்காரு. இன்னொரு தவறு என்ன பண்ணியிருக்காரு பார்த்தீங்கன்னா, தென்கிழக்கில் அந்த படிக்கட்டுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டம்பு போட்டிருக்காரு. இதுதான் நீங்கள் கவனிக்கிறது. கிட்டத்தட்ட 1.5 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி ஸ்டம்பு போட்டிருக்காரு. அந்த படிக்கட்டு போட்டது அது ஒரு 50,000 ரூபா கிட்ட ஆயிருக்கும். 1.5 லட்சம் 2 லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணி போட்டிருக்காரு. இன்னும் பூசு எல்லாம் இன்னும் ஆகலை. நான் சொன்னேன், உங்கள் வீட்டில் உங்கள் பெண்கள் யாருக்காவது வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க? ஏன்னா அவங்க யாரும் கிடையாது, அந்த புது வீட்டில் யாருமே கிடையாது. நான் கேட்டவுடனே எப்படிங்க உங்களுக்கு தெரியும்னு கேட்டாங்க. இது தெரியுங்க எனக்கு ரூல்ஸு, நீங்கள் இந்த மாதிரி அமைப்பு வருது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்கள் வீட்டில் இருக்கணும், அதனால நான் செக் பண்ணுறதுக்காக கேட்டேன் அப்படின்னா. ஆமாங்க, எங்கள் ஒய்ஃப் கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டாக்டர் ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. இதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு வாஸ்து கன்சல்டன்ட்டு டாக்டர் படிக்கலை, ஜாதகம் பார்க்கல, உங்கள் வீட்டோட அமைப்பை வச்சு உங்களுக்கு பெரு செலவு வீட்டில் என்ன வருது, என்ன வரப்போகுது, இதனால என்ன பாதிப்பு அப்படின்றத ஒன்று கணிக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள் எங்களை ட்ரைன் பண்ணி வச்சுருக்காரு. அவர் கண்டுபிடிச்ச ஃபார்முலா தான் அது. அந்த அம்மா இப்போ ப்ராப்ளத்தில் இருக்கிறாங்க. இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் போனாங்கன்னா 2 லட்சம் 3 லட்ச ரூபாய் செலவாகும். ஆல்ரெடி 2 லட்சம் 3 செலவு பண்ணி இதை வீட்டை வேறு இதுமாதிரி பண்ணி வச்சுருக்காரு. சொல்லிட்டேன், இந்த ப்ராப்ளம் இது யூஸ் பண்ணாதீங்க, வாசக்கால உச்ச வாசல் இங்கே வச்சுக்கோங்க, இது இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சஜஷன் கொடுத்துட்டு வந்திருக்கேன். பெண்களை காலி பண்ணுறோம், கர்ப்பப்பை காலி பண்ணுறோம். பெண்கள் கம்மியாக இருப்பாங்க அந்த வீட்டில்.
இதுதான் முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு பெண்கள் அப்படி ஒரு பாதிப்பு கஷ்டப்பட்டு அப்படி வயிற்று ஆப்ரேஷன் பண்ணி வேறு ஏதாவது ப்ராப்ளம் பண்ணி வேறு ஏதாவது கேன்சர் சம்மந்தப்பட்ட நோய், வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருது, கேன்சர் வருது, வேறு ஏதாவது கர்ப்பப்பையில் ப்ராப்ளம், வயிற்றுல ப்ராப்ளம், குடல் ப்ராப்ளம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ எப்பவுமே ஒரு நோயோடு இருக்கிறத, லேடிஸு ப்ராப்ளத்தோடு இருக்கிறத விட இது வந்து கொஞ்சம் கவனிக்கத்தக்க வேண்டியது. இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கன்னா கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்கிறது. வாஸ்து கன்சல்டன்ட்டு நீங்கள் யார் வேணாலும் கூப்பிட்டு பாருங்கள். நல்லா தெரிஞ்ச ஆண்டாள் வாஸ்து கன்சல்டண்ட்டை கூப்பிட்டு பாருங்கள். சரிங்களா? நீங்கள் எங்கேயோ ஹாஸ்பிட்டல் லட்சக்கணக்கு நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு, வீட்டில் எப்பவுமே ஒரு நோயோடு பத்து கிடக்கிறதுக்கு 10,000 20,000 செலவாகுதுன்னு நினைக்காதீங்க. அவங்கள கூப்பிட்டு பாருங்கள், சிறப்பாக இருப்பீங்க, அமோகமாக இருப்பீங்க. சரிங்களா? இன்றைக்கி வாஸ்துவோட ஒரு முக்கியமான தகவல் இதான் சொல்ல நினச்சேன். இதை கொஞ்சம் மாற்றி அமைச்சிக்கோங்க. அதுக்கு தான் அவங்களுக்கு ஒரு கோவில் சஜெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. பரிகாரம் தகடு வைக்கல, தாயத்து வைக்கல, மந்திரம் சொல்லலை, எந்திரம் வைக்கல. அதுக்கு ஒத்த கோவில் இருக்குது. அதுதான் எங்களுடைய சொக்கலிங்கத்தோட ஐயா அவருடைய ஃபார்முலாவே அதுதான். இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இதை மாற்றுறதுக்கு உண்டான உங்களுக்கு மனநிலை உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு உண்டான வேலைகள் நீங்கள் செய்வீங்க அப்படின்றத ஒரு ஃபார்முலா அவர் கண்டுபிடிச்சது. அதை சஜெக்ஷன் சொல்லிட்டு வந்திருக்கேன். அவங்க குழந்தை குட்டிங்களோட குடும்பத்தோட புது வீடு கட்டி சீரும் சிறப்புமாக நிம்மதியாக வாழணும், நல்லபடியாக வாழணும் அப்படின்றது ஆண்டாளை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.